Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் வச்சு சிம்பிளான மெத்தடில் வாய்க்கு ருசியாக சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு முறை மிஸ் பண்ணாமல் இந்த குழம்பை நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அம்புட்டு ருசியாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் நடுவில் எக்ஸ் மாதிரி கட் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்ல எண்ணெயில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இது எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் நம்ம போட்டு வச்சுக்கலாம். இப்போ இந்த எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இதே எண்ணெயிலே கடுகு உளுந்த பருப்பு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுக்கலாம். பாருங்கள், இது எல்லாமே நல்லா எண்ணெயில் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பூண்டை வதக்கி விட்டுக்கலாம். இந்த குழம்பை பொறுத்த வரைக்கும் சின்ன வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதில் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சின்ன வெங்காயத்தை தோலை உரிச்சிட்டு முழுசாக அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ சின்ன வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ சின்ன வெங்காயமும் நல்லா வதங்கி கலர் மாதிரி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கணும். தக்காளியை நம்ம கட் பண்ணிவிட்டு சேர்க்குறத விட இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்க்கும்போது சூப்பராக இருக்கும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அந்த தக்காளி அரைச்சி மிக்சி ஜாரில் கொஞ்சமாக, அதாவது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டு அந்த தண்ணியையும் சேர்த்து இந்த மாதிரி வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா இந்த தக்காளி பேஸ்ட்டை வதக்க வதக்க பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கி மேலே நம்ம சேர்த்துருக்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு தக்காளியை நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா இதில் இந்த குழம்புக்கு தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய்த்தூள் ரொம்ப காரமாக இருக்கும், அதனால ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஒருவேளை உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கூட தாராளமாக சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூடுதலாக பெருங்காயத்தூள், தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கோங்க.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்தாச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கிட்ட ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டிங்கன்னா இந்த மசாலா எல்லாமே அடி பிடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த புளிக்கரைசலை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த புளிக்கரைசலை சேர்த்துட்டு நல்லா கரண்டி போட்டு ஒரு முறை கலந்து விட்டுக்குங்க. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். ரொம்பவும் தண்ணி சேர்த்திங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். அதனால் இதுவே சரியானதாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு முறை குழம்ப கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம இதை மூடி போட்டு மூடி வச்சு வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதி வந்துருச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், குழம்பு சூப்பராக கொதிச்சு மேலே எண்ணெயெல்லாம் எந்த அளவுக்கு பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ குழம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கெட்டியாகி வரணும். அதனால் குழம்பு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து கொஞ்சம் வத்தி வரும்போது நமக்கு குழம்புமே கெட்டியாகி வரும். அதனால் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ முன்னாடி இருந்ததை விட பாருங்கள், குழம்புமே ஓரளவுக்கு கெட்டியாகி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுருக்க கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கத்திரிக்காயை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலஞ்சு நிமிஷத்துக்கிட்ட இந்த குழம்பை கொதிக்க விட்டோம்னா இந்த கத்திரிக்காயில் குழம்பு எல்லாமே சார்ந்து நல்லா வெந்து வந்துடும். அப்போது சாப்பிட்றதுக்கும் கத்திரிக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இந்த கத்திரிக்காய் எல்லாமே நல்லா குழம்புல சார்ந்து வெந்து வந்துருச்சு. கடைசியாக இதில் கொஞ்சம் தேங்காயை எடுத்து நம்ம நல்லா தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு அந்த தேங்காய் பாலை மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்து ஒரு அரை கப் அளவுக்கு இந்த குழம்புல சேர்த்துக்கணும். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கரண்டி போட்டு நல்லா ஒரு முறை குழம்புல இந்த தேங்காய் பாலை கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்து செய்கிறதுனால இந்த குழம்பு வந்து ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், குழம்பும் நல்லா கொதிச்சு மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடைசியாக இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. கட்டி வெல்லமாக இருந்தால் ஒரு சின்ன கட்டி வெல்லம் சேர்த்துக்கோங்க. கடைசியாக வெல்லம் சேர்த்து கலந்து வர்றதுனால குழம்போட டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். இப்போ குழம்ப நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு வாசனைக்காக இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தலையை பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு தூவிக்கங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டான கத்திரிக்காய் குழம்பு நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.